இயற்கையான சூழலில் நெடுநெடு என வளர்ந்திருக்கும் எத்தனையோ மரங்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த மரங்களையே குறுக்கி இரண்டு மூன்று அடி மட்டுமே உயரம் கொண்டதாக வளரச் செய்யும் போன்சாய் கலை ஜப்பானிலிருந்து இந்தியாவுக்கு இறக்குமதியானது. பொதுமக்களுக்கு போன்சாய் கலை பற்றியும் விழிப்புணர்வை ஏற்படுத்த போன்சாய் எக்ஸாட்டிகா என்ற அமைப்பு சென்னையில் கண்காட்சி ஒன்றுக்கு ஏற்பாடு செய்துள்ளது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
போன்சாய் என்பது ஜப்பானியச் சொல். இதற்கு குட்டை என்றே பொருள். பெரிய பெரிய மரங்களையும் அளவில் குறுக்கி சிறிய தொட்டிகளில் வளரச் செய்வதே போன்சாய் ஆகும். சென்னை போன்ற இட நெருக்கடி அதிகம் உள்ள நகரங்களில் வீட்டு மாடிகளிலேயே ஆலமரத்தை கூட வளர்க்கலாம் என்றால் அது ஆச்சரியம்தானே. அந்த வகையில் போன்சாய் எக்ஸாட்டிகா என்ற அமைப்பு சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள சிபி ஆர்ட்ஸ் சென்டரில் போன்சாய் கண்காட்சி ஒன்றை தொடங்கியுள்ளது. காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை நடைபெறும் இந்த கண்காட்சியில் ஆலமரம், சப்போட்டா மரம் உள்ளிட்ட பல்வேறு வகையான மரங்கள் குட்டையான வடிவில் காட்சியளிக்கின்றன. அளவில் சிறியதாக இருந்த போதிலும் மரத்தின் தன்மைகள் மாறுவதில்லை. போன்சாய் கலையின் மூலம் பல்வேறு நன்மைகள் கிடைப்பதாகவும், குறிப்பாக சிறு குழந்தைகளுக்கு மன வளர்ச்சி சிறப்பாக இருப்பதாகவும் கூறுகிறார் போன்சாய் எக்ஸாட்டிகா தலைவர் திரு சிவாஜி.
பொன்சாய் வளர்க்குறதுனால நமக்கு வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. ஒன்று முக்கியமானது கான்சன்ட்ரேஷன். ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படும், மனசுக்கு நல்ல ஒரு தெம்பு வரும். ஒரு தியானம் பண்ணுறதுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடியது பொன்சாய் வளர்க்குறது. அடுத்தது சின்ன பிள்ளைங்கள் வளர்த்தாச்சுன்னா அவங்களுக்கு நல்ல மென்டல் டெவலப்மெண்ட், மன வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் பொன்சாய் ரொம்ப தேவை. இந்த அறிவு அதிகமாக வரணுங்கிறதுக்காக நாங்கள் இந்த எக்ஸிபிஷனை ஆரம்பிச்சிருக்கிறோம்.
போன்சாய் மூலம் வளர்க்கப்படும் மரங்களுக்கு தினசரி வெயில் தேவை. இதற்காக ஒவ்வொரு நாளும் தொட்டிகளை சுமார் நான்கு மணி நேரமாவது வெயில் படும்படி வைப்பது அவசியம். சென்னையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த கண்காட்சி இந்தியாவிலேயே மிகச் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளதாக போன்சாய் பயிற்சியளிக்கும் திரு ரவீந்தர் கூறுகிறார்.
இஸ் இந்தியாவிலே ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் ஷோ மாதிரி சென்னையில் இப்போ போன்சாய் எக்ஸாட்டிக்கா டிஸ்பிளே பண்ணியிருக்கு. போன்சாய் வந்து பிரத்யேக தனிப்பட்ட முறையில் உள்ள ஒரு மரம் இல்லை, சதா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அதே மரம் தான். அது எப்படி அதுக்கு தை உருவாக்க முடியுமோ உருவாக்கிட்டு அதை சில கண்டிஷனில் நம்ம போன்சாய்க்காக வேண்டி ட்ரெயின் பண்ணி ப்ரூன் பண்ணி உருவாக்கி எடுக்கிறோம். சாதா செடி மாதிரி ஒரு மாதத்துலேயே ரெண்டு மாதத்துலேயே போன்சாய் வராது. மினிமம் ஒரு அஞ்சு முதல் பத்து வருஷம் ஆகும் ஒரு போன்சாய் க்ரியேட் பண்ண. எல்லா மரங்களும் அதே மாதிரி வராது. அதுக்கு தகுதியான மரங்களை மட்டும்தான் சூஸ் பண்ணணும்.
சென்னையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த போன்சாய் கண்காட்சியை பார்வையாளர்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்து வருகின்றனர். செடிகளை வளர்க்கும் ஆர்வம் இருந்த போதிலும் இடவசதியின்மையால் அந்த ஆசை நிறைவேறவில்லை என்றும், இந்த கண்காட்சியை பார்த்த பின்னர் தாங்களும் இதேபோல் போன்சாய் மரங்களை வளர்க்க வேண்டும் என விரும்புவதாகவும் பார்வையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
இங்கே வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, இந்த மாதிரி போன்சாய் எக்ஸிபிஷன் இருக்குது, சென்னை போன்சாய் எக்ஸாட்டிகாவோட எக்ஸிபிஷன்ஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. வந்திருக்கோம் நாங்கள் பல்லாவரம்லேருந்து. நான் பெரிய பெரிய மரம் தான் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி சின்ன மரம்லாம் வீட்டில் வளர்க்குற மாதிரிலாம் நாங்கள் பார்த்ததில்ல. இங்கே வந்து பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது என்னோடய புது எக்ஸ்பீரியன்ஸ். இது நாங்கள் பார்க்குறது ரொம்ப நல்லா இருக்குது. வீட்டில் வளர்க்க முடியாத பெரிய மரம்லாம் நம்ம மாடியிலே வளர்த்துக்கலாம். இப்போது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு.
எங்களுக்கு வந்து இங்கே சென்னை வந்ததுலேருந்தே செடி வளர்க்கணுங்கிற ஆசையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வந்தது. ஸோ எப்படி இந்த செடிகள்லாம் வளர்க்கலாம் அப்படின்னு நாங்கள் வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வந்து ஒரு தகவல் கிடச்சிது, இந்த மாதிரி சென்னை பொன்சாய் எக்ஸாட்டிக்காலேருந்து ஒரு எக்ஸிபிஷன் நடத்துகிறாங்கன்னு. ஸோ அதுக்காக வந்து இப்போ வந்தோம் மார்னிங்கு. ரொம்ப ஒரு பிரமாதமான இதாக இருக்குது எங்களுக்கு. இது வந்து ஒரு எங்களுடைய தேவையை வந்து பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்குது.
பொன்சாய் என்பது ஜப்பான் வார்த்தை. பொன் என்றால் தட்டையான தொட்டி, சாய் என்றால் மரம். தட்டையான தொட்டியில் வளர்க்கக்கூடிய சிறிய மரங்கள் தான் பொன்சாய். சென்னையில் மக்களுக்காக, மக்கள் இடையே விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதற்காக பொன்சாய் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இந்த கண்காட்சியில் இடம்பெற்றிருக்கும் மரங்கள் அனைத்தும் இந்தியாவில் வளரக்கூடியது. பொன்சாய் வளர்ப்பதன் மூலம் மன அழுத்தம், இரத்த அழுத்தம் போன்றவை கட்டுப்படுத்தப்படுகின்றன. பொன்சாய் வளர்ப்பதற்கு சிறிய இடம் இருந்தால் போதும். அது மட்டும் அல்லாமல் நாற்பது வயதுக்கும் மேலே வளரக்கூடியது. பல மக்கள் இந்த கண்காட்சியை கண்டு மகிழ்ந்து பொன்சாய் பயிற்சி பெறுவதற்கு அவர்கள் பெயரை பதிவு செய்து வருகின்றனர். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பாபு உடன் ஆர்த்தி.